பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய மாணவர்களே, இந்த சேனலூடாக இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். 2020ஆம் ஆண்டு islam பாடத்தில் உயர்தரம் ஏ லெவலுக்கு வந்த பேப்பரை தான் இந்த வீடியோவாக நாங்கள் இன்றைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கு நாங்கள் கலந்துரையாட போகிறோம். அதுலேயும் பார்ட் 1 பேப்பர், அது பேப்பர் எப்படி வந்துச்சு, அது பெரிய அந்த ஆன்சர்ஸ் வருது, இந்த ஆன்சர்களிலிருந்து நாங்கள் எப்படி படிச்சுக்கொள்ள போகிறோம் என்றது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த வீடியோவாக இன்றைக்கு பார்ப்போம். இன்னும் எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. islam பாடம் மட்டும் இல்லாமல் நிறைய பிரயோசனமான விஷயங்களை எங்களோட சேனலூடாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதே நேரம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறேன்னு சொன்னால் அவங்களுக்கும் இது சம்மந்தமாக ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இது சம்மந்தமான அறிவை பெற்றுக்கொள்வதுக்கு நீங்கள் உதவுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, ரைட். முதலாவது கேள்வி பார்ப்போம். அல்லாஹ் மனித குலத்துக்கு வழிகாட்டுவதற்காக வேதங்களை அருளினான். அவற்றுள் சபூர் வேதம் அருளப்பட்ட நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம். எங்களுக்கு மிச்சம் சிம்பிளான கேள்வி. சபூர் வேதம் சபூர் தாவூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அருளப்பட்ட வேதம். அதே நேரம் எங்களுக்கு தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தௌராத் வேதம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்ஜீல் வேதம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஹூஃப் வழங்கப்படுது, 10 சுஹூஃப். அடுத்த கேள்வி, ரெண்டாவது கேள்வி போவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆன் அருளப்பட்ட நூற்றாண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நூற்றாண்டு எடுத்தோம்னு சொன்னால் 6வது நூற்றாண்டுல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் அருளப்பட்ட நூற்றாண்டால் கிறிஸ்துக்கு பின் 7ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டுல தான் குர்ஆன் அருளப்பட்ட ஆரம்பிக்குது, குர்ஆன் அருளப்படுது. மூன்றாவது கேள்வி, பாவத்தில் வீழ்ந்து விடுவோம் எனும் அச்சத்தினால் ஒரு பாவம் இல்லாத விடயத்தை கூட கைவிட முன்வராதவரை இறைவனை அஞ்சும் நல்லோர்களின் பட்டியலில் எந்த மனிதனும் இடம்பெற முடியாது எனும் நபிமொழி மூலம் வலியுறுத்தப்படுவது. இதுல தவக்குல், மஹப்பா, ரதா, வர, தௌபா, 4 விஷயம், 5 விஷயங்கள் வருது. இது பாவத்தில் வீழ்ந்து விடுவோம் என்னும் அச்சத்தினால ஒரு பாவம் அல்லாத விடயத்தை கூட நாங்க ஒதுங்கி நடக்கிறதுன்னு சொன்னால் அது வர, பேணுதலாக நடந்து கொள்ளுதலை குறிக்கும். தவக்குல் என்று சொல்றது நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு பாரம் சாட்டுறது. அதே நேரம் மஹப்பா என்றது அன்பு செலுத்துறது, இரக்கம் காட்டுறது, அது அல்லாஹு மீதான அன்பு, ரசூலுல்லாஹுக்கு அன்பு காட்டுறது. ரதா என்றா பொருந்தி கொள்றது, அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்த எல்லா விஷயங்களையும் பொருந்தி கொள்றது. தௌபா பாவமீட்சி, நாங்கள் ஒரு பாவத்தை செஞ்சோம்னு சொன்னா அந்த பாவத்திலிருந்து மீண்டு வாரது தான் தௌபா. தௌபா நிபந்தனைகள் இருக்குது. நாங்கள் அந்த பாவங்களை உணரணும், பாவத்தை நினைச்சு வருந்தணும், அல்லாஹு தாலாட இறைஞ்சி கேட்கணும். அதே நேரம் திரும்ப வந்து பாவத்தை செய்யற இல்லைன்னு சொல்லி ஒரு உறுதி எடுக்கணும், முற்றுமுழுதாக பாவத்திலிருந்து ஒதுங்கணும். அதே நேரம் அந்த பாவம் இன்னொரு மனிதன் தொடர்பான பாவமாக இருந்தால் அந்த மனிதன்ட்ட நாங்க மன்னிப்பு கேட்கணும். அந்த நிபந்தனைகள் பூர்த்தி ஆனால்தான் தௌபா பூர்த்தியாகும். ரைட், நாங்க அடுத்த நாலாவது கேள்விக்கு போவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறு பராயத்தில் பால் ஊட்டிய ஹலீமா அம்மையார் அவர்கள், ஹலீமா நாயகி சம்பந்தமான கேள்வி. அவருடைய பரம்பரை சம்பந்தமாக மடு ஹாஷிம், குலா, பனு முத்தலிப், சாத் பின் பக்கர். சாத் பின் பக்கர் தான் ஆன்சர். ஹலீமா அம்மையார் வந்து சாத் பின் பக்கர் கிளையை சேர்ந்தவர். பனு ஹாஷிம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட கோத்திரம். ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்தினர் என்று சொல்ற நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர் என்றது அஹ்லுல் பைத்கள். அஹ்லுல் பைத் தான் ரசூலுல்லாஹ் குடும்பத்தினர். அதை ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்களுக்கு உம்மஹாத்துல் முஃமினீன்கள் சொல்லும். பனு முத்தலிப் என்று சொல்லி பயன்படுத்துறது இல்லை. ரைட், அடுத்து நாங்க போவோம். மனிதர்கள் அனைவரும் அல்லாஹ்வின் குடும்பமாகும். அக்குடும்பத்துக்கு மிகவும் பயனுள்ளவர்களே அல்லாஹுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியவர் ஆவார்கள் என்பது ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ். அப்ப இது ஒரு ஹதீஸ் என்றது. இந்த மாதிரி நிறைய ஹதீஸ்கள் வரும். ஹதீஸ்களை கேட்டு இது ஹதீஸா, அவருடைய சில கூற்றுகள் வரும். அதை கொஞ்சம் கட்டாயமாக உங்களால் பார்த்துக்கோங்க. ரைட், அடுத்தது ஆறாவது கேள்வி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி கால பகுதியில் தான் இலங்கையில் islam அறிமுகமானது என்ற கருத்தை முன்வைத்தார். இலங்கையில் islam அறிமுகப்படுத்தப்பட்ட சம்பந்தமான மூணு கருத்து இது. ரசூலுல்லாஹ்வுடைய காலம், உமர் ரலியல்லாஹுடைய காலம், அதே உமையாக்களுடைய காலம். அப்ப இதுல உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் islam அருளப்பட்டது, islam அறிமுகப்படுத்தப்பட்டது இலங்கைக்கு என்றதுல அந்த கருத்தை சொல்றது வந்து இப்னு ஷஹரையார் அஜாயிபுல் ஹிந்த் என்ற தந்த புத்தகத்துல தான் இந்த கருத்து வருது. இதுல இப்னு பதூதா இலங்கைக்கு வந்த, இலங்கையை தரிசிக்க வந்த ஒரு தேச சஞ்சாரி ஒருவர். அதே மார்ஷல் ப்ரூம்ஹால் எடுத்தோம்னு சொன்னால் சீனாவில் islam என்ற புத்தகத்தை எழுதினவர். அதே நேரம் வஹபின் ஹப்சா சீனாவுக்கு வந்தார், சீனாவில் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தினார் என்ற செய்தியை மார்ஷல் ப்ரூம்ஹால் அவர் புத்தகத்துல எழுதிப்பார். அதே நேரம் கலாநிதி ஹமீதுல்லா இலங்கையில islam நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அருளப்பட்டது என்ற கருத்தை ஹமீதுல்லா, கலாநிதி ஹமீதுல்லா அவருடைய கருத்தாக இருக்கும். அதே நேரம் தொலமிட வரைபடம் இலங்கைக்கு அரபிகள் இலங்கைக்கு வந்தார்கள் என்றதை உறுதிப்படுத்துறதாக இருக்கும்.
நாங்கள் ஏழாவது கேள்விக்கு போவோம். தாபீன்கள் காலத்து அறிஞர்களது ஹதீஸ் தொகுப்புகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஹதீஸ் தொகுப்புகள்ல இந்த முசன்னத், ஜாமிஉ, முஸ்னத், ஹிதாப், சுனன். இதுல தாபீன் காலங்கள்ல வந்த ஹதீஸ் தொகுப்பு எடுத்தோம்னு சொன்னா அது முஸ்னத் முறை. முஸ்னத் முறை இஸ்னாத் அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்ட ஹதீஸ்கள் தான் தாபீன்களோட காலத்தை தொகுக்கப்பட்ட ஹதீஸ்கள். இஸ்னாதை அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்ட ஹதீஸ்கள். ஜாமியூ முறை என்று தலைப்பு வாரியாக ஹதீஸ்கள் தொகுக்கப்படுதல் இது தபோ தாபீன்களோட காலத்துல வந்து புகாரி, முஸ்லிம் எல்லாம் ஜாமிய முறையில வாருது. இந்த ஜாமிய முறையில வார ஹதீஸ் கிரந்தங்கள தான் இந்த கிதாப், பாப் என்ற அடிப்படையில தலைப்பு வாரியான ஹதீஸ்கள் வாரது எங்களுக்கு பார்க்கலும். சுனன் என்று சொல்றது ஹதீஸ்ல ஃபிக்ஹ் சட்டங்களையும் ஹதீஸ் ஊடா ஹதீஸ குறிப்பிட்ட நேரம் ஃபிக்ஹ் சட்டங்களையும் கொண்டார். இது முக்கியமான சுனன் தான் சுனன் அபூதாவுத். சுனன் அபூதாவுத் முக்கியமான ஒரு ஹதீஸ் கிரந்தம். 8, ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒரு விடயத்தை தொடர்ந்தும் அதே நிலைப்பாட்டில் வைத்திருப்பதை இஸ்லாமிய பரிபாஷை இஜ்திஹாதுல இஜ்திஹாதடியாக தோன்ற துணை மூலாதாரங்கள்ல தான் இது வருது. இது இஸ்திஸ்ஹாப். இஸ்திஸ்ஹாப்ன்றது தான் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒரு விடயத்தை தொடர்ந்தும் அதே நிலையில வைக்கிறது. கடலுக்கு மீன் பிடிக்க போன ஒருத்தர் திரும்ப வருவார் என்றது தான் உறுதியான நிலை. அவர் வரும் வரையும் சட்டங்கள் வாரிசு உரிமை சட்டமாக கேளும், மனைவி தலாக் வாரிசு உரிமை சட்டமாக கேளும், மனைவி இத்தாக்கு போறதா இல்லையா, கணவன் மௌத்தாயிட்டாரா இல்லையான்னு பாக்குறதுக்கு அந்த கடலுக்கு போன மனிதர் திரும்ப வருவார் என்றதான் உறுதி. வரும் வரையும் நாங்க வெயிட் பண்ணணும் என்றுதான் இஸ்திஸ்ஹாப். ரைட். அதே நேரம் இதுல ஷராயு சாபிகா என்று சொன்னால் முன்னர் அருளப்பட்ட வேதங்களை குறிக்கும். அதே நேரம் கியாஸ் என்று சொல்றது கியாஸ் வகை தம் கியாஸ் ஹஃபி என்றது கியாஸ் வகைகள் கொண்ட போட்டியில கியாஸ் ஒப்பு நோக்குறது. இஸ்திஹ்சான் என்று சொல்றது கியாஸ்ல ஒரு கியாஸை விட்டுட்டு இன்னொரு நல்ல கியாஸை நோக்கி நகர்றது. இஸ்திஸ்லாஹ்ன்றது மனித நலனை கொண்டு தீர்ப்புகளை வழங்குறது. எங்களுக்கு தெரியும் தசவுஃபுட வரலாறுல தரீகாக்கள் தோற்றம் பெறுது. அதுல நக்ஷபந்தியா தரீகா வந்து மத்திய ஆசியால தோற்றம் பெற்ற ஒரு தரீகா. நக்ஷபந்தியா தரீகா தோற்றுவித்த வந்து காதி முஹம்மத் என்ற ஒரு தான் இந்த தரீகாவை தோற்றுவித்து. அதே நேரம் தெரியும் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்முல்லா எடுத்தோம்னு சொன்னா அப்துல் காதர் ஜீலானி ரஹ்முல்லாவுடைய அந்த தரீகா தான் காதிரியா தரீகா. அதே நேரம் அபு ஹாமித் அல் கசாலி ரஹ்முல்லா ஒரு தசவுஃப் துறையில முக்கியமான ஒரு இமாமாக இருந்தவர்.
நாங்கள் அடுத்த கேள்வி பார்ப்போம். 10வது கேள்வி, மஹரம் முஅப்பத் எனும் பதம் குறித்து நிற்பது. மஹரம் ரெண்டு வகைப்படும், பிரதானமாக ரெண்டு வகைப்படும். மஹரம் முஅப்பத், அடுத்து மஹரம் முஅக்கத். மஹரம் முஅப்பத் என்று சொன்னால் நிரந்தரமான மஹரம், நிரந்தரமாக மரம். அப்ப நிரந்தரமாக திருமணம் முடிக்க அனுமதிக்கப்படாதவர்களை குறிக்கும். மஹரம் என்று சொன்னால் அவங்களை திருமணம் முடிக்க இயலாம். மஹரம் திருமணம் முடிக்க ஹராமாக்கப்பட்டவர். அப்ப முஅப்பத் என்றது நிரந்தரமான மஹரம். அதே நேரம் தற்காலிகமாக திருமணம் முடிக்க அனுமதிக்கப்படாதவர்கள் தான் எனக்கு வரும் மஹரம் முஅக்கத். மஹரம் முஅக்கத். 11வது, தனது கணவர் தனக்கு செலவு செய்யும் விடயத்தில் கஞ்சத்தனம் காட்டுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்ட பெண்மணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட ஹிந்தா என்ற பெண்மணி தான் தன் கணவர் தனக்கு செலவு செய்யறல்ல, கட்டாயமாக கணவன் மனைவிக்கு செலவு செய்யணும். நஃபகா கிஸ்வான்னு சொல்லும் போது நஃபகா கிஸ்வா வழங்குறது வந்து ஃபர்த் ஐன். அது வழங்காத ஹிந்தா வந்து அபூ சுஃபியான் மனைவி. அபூ சுஃபியான் மனைவி. இது உருஃபுக்கும் ஒரு உதாரணமாக வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிந்தாவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு மனைவி உங்களுடைய கணவனிலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப தேவையான அளவு எப்படி பெற்றுக்கொள்ளும்? உருஃபின் அடிப்படையில். அந்த உருஃப் அந்த காலத்துல எவ்வளவு உருஃப் தேவை இருக்குது, ஒரு நாள் செலவுக்கு எவ்வளவு தேவையாக இருக்குதோ அந்த அடிப்படையில பெற்றுக்கொள்ளுங்க என்ற சூழ சொன்னதாக இது ஒரு ஆதாரமாக உருஃப்லையும் கொண்டு வருவோம். ரைட். அடுத்த கேள்வி, ஃபரத் நஃபில் ஆகிய சொற்களின் கருத்துக்கள் முறையே. நஃபில் ஃபரத் என்று சொன்னா ஒரு மனிதன் கட்டாயமாக செய்ய, நஃபில் என்று சொன்னால் சுன்னத்தான விடயங்கள். ஃபரதுக்கு பிறகு நாங்கள் விருப்பமாக ஆர்வமூடப்பட்ட விஷயங்கள். அப்ப ஃபரத் என்றது கடமையாக்கப்பட்டவை, நஃபில் என்றது ஆர்வமூட்டப்பட்டவை. ரைட். இதுல வெறுக்கத்தக்கவைக்கு மக்ரூஹ்னு சொல்றோம், தடுக்கப்பட்டவைக்கு ஹராம்னு சொல்லுவோம், அனுமதிக்கப்பட்டவைக்கு முபாஹ்னு சொல்லுவோம். அனுமதிக்கப்பட்டவை முபாஹ்னு சொல்லுவோம், தடுக்கப்பட்டவை ஹராம், வெறுக்கத்தக்கவை மக்ரூஹ். விரும்பத்தக்கவைக்கு முஸ்தஹப்னு சொல்லுவோம். முஸ்தஹப்ன்றது விரும்பத்தக்கவை. அடுத்தது 13வது கேள்வி, ஜகாத்தை சேகரித்து விநியோகிக்கும் பணியில் ஈடுபடுவோர் எவ்வாறு அழைக்கப்படுவர்? ஜகாத்தை சேகரிக்கிற கூட்டம் அல் ஆமில் என அழைக்கப்படுவார். ஜகாத்தை சேகரிப்பவர்கள் அல் ஆமில் என அழைக்கப்படுவார்கள். இதுல இந்த ஃபக்கீர் என்றவங்க பார்த்தோம்னு சொன்னா ஜகாத் இந்த கூட்டங்கள்ல முதலாவது வாரர் ஃபக்கீர், பரம ஏழை. இதுல தான் அனாதைகள், அதே நேரம் விதவைகள், அதே நேரம் அங்கவீனர்கள் வருவாங்க. அதே மிஸ்கீன்கள். மிஸ்கீன்கள்ன்றவர் வந்து சம்பாதித்தாலும் தனக்கு தேவையான செலவுகளை பூர்ணப்படுத்த முடியாதவர்கள். இப்னு சபீல் என்றவர் வந்து ஒரு அனுமதிக்கப்பட்ட பயணம் போறவர், அந்த பயணத்தை முடிக்க இயலாத கட்டத்தில் அவருக்கு ஜகாத்லேருந்து ஒரு பங்கு கிடைக்கும். முஅல்லஃபத்துல் குலூப், இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள், அவங்களுக்கும் ஜகாத்ல ஒரு பங்கு வரும். அடுத்த கேள்வி, அல் குர்ஆன் சுன்னாவில் பங்குகள் மிக தெளிவாக வரையறுத்து கூறப்பட்டுள்ள வாரிசுகளான அஸ்ஹாபுல் ஃபுரூத் எனும் பிரிவில் உள்ளடங்கப்படாதவர். எங்களுக்கு தெரியும் அஸ்ஹாபுல் ஃபுரூத் என்றது வாரிசுரிமையில அல் குர்ஆன்ல வரக்கூடிய சுன்னால வரக்கூடிய பங்குதாரர்கள். அதுல கணவன் மனைவி கட்டாயமாக வருவாங்க, அதே நேரம் தாய் தந்தை கட்டாயமாக வருவாங்க, மகனின் மகன் அதுல வரமாட்டார். ரைட். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுவராக வந்த வஹப் இப்னு அபி ஹப்ஸா எனும் சஹாபி இலங்கை தரிசிப்பதற்கு முன்னர் சென்ற நாடு. அபு வஹப் இப்னு ஹப்ஸா இலங்கைக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அவர் எந்த நாட்டுக்கு போனார் என்றால் அவர் சீனாக்கு போனார். சீனாக்கு தான் அவர் போனார், நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அடுத்த கேள்வி, இஸ்லாத்தின் துணை மூலாதாரங்களுள் மஸ்லஹா முர்சலா என்பது ஏகோபித்த முடிவாகும். ஏகோபித்த முடிவுன்றது வந்து இஜ்மா. அதே நேரம் மனித நலன் காப்பது, மஸ்லஹா என்றா மனித நலன் காப்பதாகும், மனித நலன் காப்பதாகும். சிறந்ததன காணல் என்றது சிறந்த ஒன்றை இஸ்திஸ்லாஹ குறிக்கிறது. ஒப்பு நோக்கிறது கியாஸ், வழக்கார் என்றது உர்ஃப். நாங்கள் ஏற்கனவே அதையும் பார்த்திக்கிறோம். அடுத்தது 17வது கேள்வி, இஸ்லாமிய திருமணத்தில் வலி எனப்படுவர், இஸ்லாமிய திருமணத்தில் வலி எனப்படுவர் இஸ்லாமிய திருமணம் என்ற வகையில வலி கட்டாயமான ஒருவராக வருவார். மணப்பெண்ட பொறுப்புதாரி தான் வலி. அப்ப மணப்பெண்ணுக்கு பொறுப்பாக நிற்பவர், மணப்பெண்ணுக்கு பொறுப்பாக நிற்பவர் தான் வலி. அடுத்தது 18வது கேள்வி, ஹதீஸ் கலையில் மக்தூ என அழைக்கப்படுவது அறிவிப்பாளர் வரிசை. எங்களுக்கு தெரியும் ஹதீஸ்ல முத்தவாத்திர் ஆஹாத் என்று பிரிக்கப்படும். இந்த ஆஹாதுடைய பிரிவுகள்ல இந்த இஸ்னாதுல ஏற்படுகின்ற முறிவு, இஸ்லாதுல இஸ்னாத் எந்த இடத்தை நோக்கி அடையுது, இஸ்லாத்துல ஆரம்பம் எப்படி அமையுது, முடிவு எப்படியாக அமையுது என்றது அடிப்படையாக கொண்டு பல பிரிவுகள் வாரதை பார்க்கலாம். இதுல ஒன்றுதான் மக்தூ. மக்தூ என்று சொன்னா இஸ்னாத் அறிவிப்பாளர் வரிசை தாபி வரை செல்வது தான் மக்தூ. சஹாபி வரை செல்வது வந்து மௌகூஃப். மௌகூஃப் என்று சஹாபி வரையும் போறது, தாபி வரையும் போறதுன்னா அது மக்தூ. இப்ப நிறைய வகைகள் வரும், முர்சல், மர்ஃபு, அதே நேரம் முன்கத்தே, முஅதல், இந்த வகைகள் எல்லாம் கட்டாயமாக நாங்கள் பாடமாக்கிக்கணும். இதுல பாட்டோட நிறைய கேள்விகள் வரும். அடுத்து நாங்க 19ஆம் கேள்வி பார்ப்போம். சமகாலத்தில் வாழ்கின்ற முஜ்தஹிதுகள் ஒவ்வொருவரும் குறிப்பிட்டதொரு விடயத்தில் தமது நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்துவதோற்று ஒருமித்த முடிவொன்றுக்கு இணங்குவது. ஒருமித்த முடிவு என்று சொன்னால் இஜ்மா. அப்ப இஜ்மான வகைகள்ல வர ஒரு கேள்வி. இஜ்மால வகைகள்ல இஜ்மா சரீஹ் என்று சொன்னா என்ன? இஜ்மா சரீஹ் என்று சொன்னா எல்லா இமாம்களும் தன்னை முடிவை தெளிவாக சொல்றது, ரைட். அதே நேரம் தெளிவாக வெளிப்படுத்துவதோடு ஒருமித்த முடிவுக்கு வரதான் இஜ்மா சரி. இதான் இஜ்மா சரி தான் இதோட ஆன்சர். தெளிவாக வெளிப்படுத்தணும், ஒருமித்த முடிவாக வரணும். இஜ்மா சுகூத் என்று சொன்னா ஒரு இமாம் ஒரு முஜ்தஹித் ஒரு முடிவை சொல்ற நேரம் அடுத்த முஜ்தஹிதுகள் அமைதியாக நிற்கிறது, எந்த கருத்தும் சொல்லாம இருக்கிற நேரம் அந்த அமைதியாக நிற்கிறது அடுத்தவங்க ஏற்றுக்கொள்வதாக கருது தான் மௌன இஜ்மான்னு சொல்லி இஜ்மா சுகூத்தி. இஜ்மா அக்சரியாண்டால் பெரும்பான்மையான இமாம்கள் முஜ்தஹிதுகள் ஒரு முடிவுல ஏகோபித்த முடிவு என்று சொன்னால் பெரும்பான்மையான முடிவு ஒரு முடிவுக்கு வந்தால் அந்த பெரும்பான்மை கருத்து எடுக்கிறது தான் இஜ்மா அக்சரியா. இந்த இஜ்மா அக்சரியா ஏற்றுக்கொள்ள இயலுமா ஏற்றுக்கொள்ள இயலாதான்றதுன்னு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்குது. இஜ்மா முரக்கப் என்றது ஒவ்வொரு இமாம்களும் வேறுபட்ட முடிவுகள் சொல்ற நேரம் ஒரு விடயத்துல எல்லாரும் உடன்படுவாங்க, அதுக்கு மாற்றமான ஒரு முடிவுக்கு எங்களுக்கு வரையலாம் இருக்கும். உதாரணமாக இந்த தாடி வளர்க்கிற சம்பந்தமான உடையில வாஜிபான நிலைப்பாடு சுன்னான்ற நிலைப்பாடுகள் போன்ற நிலைப்பாடுகள் இருக்கும். அப்ப எல்லாரும் தாடி வளர்க்கணும்ன்றத உறுதியா நிக்கிறாங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்றாங்க. பட் யாரும் அதுக்கு முரணாக தாடியை வளர்க்கறதுக்கு முரணான தாடியை வலிக்கிறது சுன்னா, தாடியை எடுக்கிறது கட்டாயம், இப்படியான முரணான கருத்துகளுக்கு வரையில தான் இஜ்மா முரக்கப்னு சொல்லப்படும். அடுத்தது குர்ஆனிய கலையில் முஹ்கம் எனப்படுவது. குர்ஆன்ல முஹ்கம் முத்தஷாபிஹ் என்று சொல்லி ரெண்டு கலை வரும். இப்ப முஹ்கம் முத்தஷாபிஹ்ல முஹ்கம் என்று சொன்னா குர்ஆன்ல தெளிவாக வார சட்டங்கள், அது மேலதிக விளக்கங்களுக்கு முஹ்கம் போக தேவையில்லை. முத்தஷாபிஹ் என்று சொன்னா தெளிவு இல்லாம வாரது அல்ல, தெளிவு இல்லாம வார சந்தர்ப்பத்துல முத்தஷாபிஹுக்கு மேலதிக விளக்கங்களை நாங்க வழங்கணும். அப்ப இந்த முஹ்கம் என்று சொல்ல நேரம் குறித்ததொரு கருத்தை மட்டும் சுட்டும் தெளிவான வசனங்கள் ஆகும் தான் முஹ்கம். முஹ்கம் என்றா குறித்ததொரு கருத்தை மட்டும் சுட்டும் தெளிவான வசனங்கள், ரைட். பொருள் தெளிவற்ற வசனங்கள் முத்தஷாபிஹ், அதுக்கு மேலதிகமான விளக்கங்கள் தேவை, ரைட். தனி எழுத்துக்கள் என்றது ஒரு அத்தியாயத்துல வர தனி எழுத்துக்கள் ஹுரூஃபுல் முகத்தாத். இந்த ஹுரூஃபுல் முகத்தாத் என்று சொல்றதும் முத்தஷாபிகள் தான் வரும். அகீதா தொடர்பான வசனங்கள் தான் அதிகமாக முத்தஷாபிகளை வரும்.
ரைட். குர்ஆன்ல மாற்றப்பட்ட வசனங்கள்னு சொன்னா மன்சூஹ். குர்ஆன்ல ஒரு நாசிஹ் மன்சூஹ் என்ற கலை இருக்குது. நாசிஹ்னு சொல்றது வந்து, நாசிஹ்ன்றது வந்து மாற்றப்பட்ட புதுசாக வார சட்டம். மன்சூஹ்ண்டா மாற்றத்துக்கு உள்ளான சட்டம், மாற்றத்துக்கு உள்ளான சட்டம். உதாரணமாக மதுபானத்தை எடுத்தோம்னு சொன்னா ஆரம்பத்து மதுபான சம்பந்தமாக குர்ஆன் 4 வசனங்கள் வந்திருக்கும். நான் கடைசியாக வந்த 2 வசனத்தை இருப்போம். கடைசியாக வந்த வசனம் மதுபானம் சம்பூர்ணமாக தடை செய்யப்பட்டது என்று வசனம் வரும். சம்பூர்ணமாக தடை செய்யப்பட்ட வசனம் கடைசியாக வந்த நாசிகான வசனம். அதுக்கு முன்னுக்கு வந்த 3 வசனங்கள் மன்சூகாக்கப்படும். அப்ப இந்த மன்சூகான வசனங்கள்ல கடைசியாக வந்ததுக்கு முன்னுக்கு வந்த வசனம் தான் தொழுகைக்கு வார நேரம் மதுபானம் அருந்திரு தடை என்ற வசனம். அப்ப இது மன்சூகான வசனம். இதுதான் நாசிஹ் மன்சூக். ரைட். உனக்கு கவர்னரின் மகன் எவ்வாறு அறைந்தாரோ அவ்வாறே அவரது கன்னத்திலும் அறைந்து விடு எனும் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கூற்று தொடர்புடைய கவர்னர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த அம்ருப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ருப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய மகன் ஒரு மகன் இன்னொருத்தருக்கு அடிச்ச நேரம் தான் அந்த அடி வாங்கின பாதிக்கப்பட்டவருக்கு தான் அதே போல அடிக்குமாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தீர்ப்பு வழங்கினது இது. அடுத்ததான் நாங்கள் 22வது கேள்விக்கு வருவோம். இஸ்லாத்தில் திருமண வைபவம் ஒன்றை நடாத்தும் போது தவிர்க்க வேண்டியதொரு செயல். ஒரு திருமண வைபவம் என்றால் அதில் தவிர்க்க வேண்டிய முக்கியமான செயல் கணவன் விருந்து உபசாரம் ஒன்றை ஏற்பாடு செய்து திருமணத்தை பகிரங்கப்படுத்துவது. இது வந்து வலீமா கொடுக்கிறது. இது சுன்னா முஅக்கதால வரும். வலீமா ஃபரத் இல்லை, வலீமா சுன்னா முஅக்கதா. இது தடை செய்யப்பட்ட விஷயம் இல்லை. குறித்த பிரார்த்தனை மூலம் புது தம்பதியினருக்கு வாழ்த்து தெரிவிப்பது. இது நான் கட்டாயமாக வலீமாவுக்கு போனால் பாரக் அல்லாஹு லக்குமா ஜமா பைனகுமான்னு சொல்லி அவங்களுக்கு துவா செய்யணும். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட மகர் தொகையை மணமகளின் பொறுப்பாளரிடம் கையளித்தல். மகர் கட்டாயமாக நாங்கள் வழங்கணும். ரைட். அணிகலன்கள் விலை உயர்ந்த ஆடைகளை அணிவித்து மணப்பெண்ணை காட்சிப்படுத்தல். சிம்பிளான கேள்வி. அணிகலன்கள் விலை உயர்ந்த ஆடைகளை அணிவித்து மணப்பெண்ணை காட்சிப்படுத்தல் திருமணத்தை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். அரசு விவாக பதிவாளர் ஒருவரை அழைத்து திருமணத்தை பதிவு செய்தல் நாங்கள் நாட்டில் இருக்கிற வகையில் கட்டாயமாக அது பதிவு செய்யணும். அல் அம்ருபில் மஅரூஃப் வன் நஹி அன் முன்கர் என்பது, அல் அம்ருபில் மஅரூஃப் வன் நஹி அன் முன்கர்னு சொன்னா நல்லவற்றை ஏவுவதும் தீயவற்றை தடுப்பதும். அப்ப நன்மையை ஏவுவதும் தீமையை தடுத்தலும் ஆகும். அடுத்தது கணவன் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளுள் அடங்காதது. ஒரு கணவன் கடமையாக அமையாதது தான் இது வருது. மனைவியின் தாபரிப்பை மேற்கொள்ளுதல், மனைவியை பாதுகாத்தல், மார்க்க கடமைகளை நிறைவேற்ற உதவியாக இருத்தல், மனைவிக்குரிய மகரை ஒப்படைத்தல், இதெல்லாம் வந்து கடமையாக வரும். மனைவியின் குடும்பத்தவர்களுக்கு தொடர்ந்து உணவளித்தல் ஒரு கடமையாக வராது. 25வது கேள்வி பார்ப்போம். இலங்கையில் 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து மரணித்த ஹாலித் இப்னு அபி பகாயாவின் கல்லறை நடுக்கல்லை ஆய்வுக்குட்படுத்தியவர், ஆய்வுக்குட்படுத்தி யாருன்னு சொன்னால் பேராசிரியர் சாமுவேல் லீ. சாமுவேல் லீ என்றவர் தான் ஆய்வுக்குட்படுத்தினார். இவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அரபு மொழி சம்பந்தமான ஒரு பேராசிரியர். அவர் தான் இந்த ஹாலித் இப்னு பக்காயாட கல்ல ஆய்வுக்குட்படுத்தியவர். எனக்கு தெரியும் கலாநிதி சுக்ரி வந்து இலங்கையில் islam சம்பந்தமான ஒரு நூல் எழுதினவர். அதே நேரம் எஸ் பாரவித்தான வசந்தரா மோகன், இவங்க எல்லாம் இலங்கை முஸ்லீம்கள், ஜேம்ஸ் டெனன்ட் எல்லாம் இலங்கை முஸ்லீம் சம்பந்தமான நிறைய கருத்துக்களை முன். அடுத்த கேள்வி, இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்களுடன் தொடர்பான கூற்றுக்களை மாத்திரம் கொண்டது. இமாம் மாலிக் ரஹிமுல்லா தொடர்பான கூற்றுகள் மாத்திரம். மதீனாவில் பிறந்து வாழ்ந்து அங்கேயே மரணித்தவர், இது சரி. அல் உம்மு என்ற நூல், அல் உம்மு வந்து இமாம் ஷாஃபிட, அது பில இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா. இமாமுல் மதீனான்ற சிறப்பு பேர் இமாம் மாலிக். இலங்கை முஸ்லிம்களுள் அதிகமானவர்கள் இவரது மதுஹபை பின்பற்றுகிறார், இது இமாம் ஷாஃபி, ஷாஃபி மதுஹப், அது பில. இவர் பக்தாதில் குறிப்பிட்ட கருத்துக்கள் கவுலுல் கதீம் அழைப்படுது இமாம் ஷாஃபி. இமாம் ஷாஃபிட தான் பக்தாதுல கதீம் என்றும், எகிப்த் மிஸ்ருக்கு வந்த நேரம், எகிப்துக்கு வந்த நேரம் அது ஜதீத் என்று சொல்லப்படுது. முவத்தா என்ற நூலை தொகுத்தவர் இது இமாம் மாலிக். அப்ப ACF, அப்ப ACF தான் ஆன்சர். அடுத்தது பார்ப்போம். இஸ்லாத்தின் சிறப்பு அம்சங்கள் உள்ளடக்கிய தெரிவு. இஸ்லாத்தின் சிறப்பு அம்சங்கள் உள்ளடக்கிய தெரிவு. இஸ்லாத்தின் மூலாதாரங்கள் வஹியின் அடிப்படையில் அமையப்பெற்றவை ஆகும். இது சரி. சிறப்பு அம்சம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது போதனைகள் அரேபிய சமூகத்திற்கு மாத்திரம் உரித்துடையதாகும். இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது போதனைகள் அகிலத்தாருக்கு, எல்லா உலகத்தில் வாழ்கின்ற அனைவருக்கும் உரித்தானது. islam துறவு வாழ்வை வலியுறுத்துகின்றது. islam துறவு, இது பிழை. islam துறவு வாழ்க்கையை வெறுக்கிறது. islam நெகிழும் நெகிழா தன்மை கொண்ட மார்க்கமாகும். இது சரி. இஸ்லாத்துல நெகிழும் நெகிழா தன்மை இரண்டும் காணப்படும். islam மனித ஆன்மீக லௌகிக செயற்பாடுகள் அனைத்தையும் உள்ளடக்கிய மார்க்கமாகும். islam மனித ஆன்மீக லௌகிக செயற்பாடுகள் அனைத்தும் உள்ளடக்கிய மார்க்கமாகும். இதுவும் சரி. இஸ்லாத்தில் மனிதன் உயர் படைப்பாக கொல்லப்படுகின்றான். இதுவும் சரி. மனிதன் தான் உயர் படைப்பாக கொல்லப்படுவான். அதானே. இதுல பிழையானது பார்ப்போம். பி பிழை, சி பிழை. அப்ப சி வாரதெல்லாம் ஆன்சராக வரையலாம், பி வாரது வரல. அப்ப ஆன்சராக வரக்கூடியது ADE மட்டும். ADE மட்டும்தான் ஆன்சராக வரும். இஸ்லாத்தின் உழைப்பின் முக்கியத்துவம் பற்றிய கூற்றுக்களை கொண்ட தெரிவினை தெரிவு. இஸ்லாத்தின் உழைப்பின் முக்கியத்துவம். ஏதேனும் ஒரு வகையில் தீங்கு விளைவிக்கும் தொழில்களை தவிர நேர்மையான உழைப்புக்குரிய எல்லா வாயில்களையும் islam திறந்து வைத்துள்ளது. இது சரி. islam எல்லா நேர்மையான வாயில்களையும் திறந்து வைக்கிறது. யாருக்காவது ஏதாவது ஒரு வகையில தீங்கு விளைவிக்குமாக இருந்தால் அது தடை செய்யப்படுது. தமது உணவு தேவையை அல்லாஹ் மீது பாரம் சுமத்துவிட்டு எவ்வித உழைப்புமின்றி மஸ்ஜிதில் முடங்கி கிடத்தவர்களை உமர் அலி அல்லாஹன் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். இதுவும் சரி. உமர் அலி அல்லாஹன் அவர்கள் எச்சரித்தார்கள் என்றால் உழைப்பின் முக்கியத்துவத்தை அவர் விளங்கப்படுத்தினார்.
பறவைகள் காலையில் வெறும் வயிற்றுடன் சென்று மாலையில் நிரம்பிய வயிற்றுடன் திரும்புகின்றன என நபிமொழி மனிதன் உணவு தேட முயற்சிப்பது அவசியம் என்பதை உணர்த்துகிறது. ஒரு பறவை காலையில வைத்து திரும்ப வார நேரம் வயிற்று நிரப்பிக் கொண்டு வருதுன்னு சொன்னா நாங்கள் முயற்சிக்கணும் என்றதை, உழைக்கணும் என்றது முக்கியத்துவம். தனது இனபந்துக்கள் அயலவர்களுக்கு உபகாரம் செய்யும் சமூக நலப்பணிகளில் பங்களிப்பு செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வருமானம் ஈட்டுவதை islam வலியுறுத்துவதில்லை என்றது பிழை. வலியுறுத்துகிறது. இஸ்லாத்துல நிறைய கடமைகள் வந்து இந்த பொருளாதாரம், ஜகாத்தாக சதகாவாகிக்கலும், உதவி செய்வதாக இருக்கலும், தன்னை குடும்பத்துக்கு செலவழிக்கிறதாக இருக்கலும், இதெல்லாம் இந்த பொருளாதாரம் பணத்தோடு தொடர்பட்டது என்ற வகையில நாங்க எங்களுக்கு கடமையான ஒரு விஷயம், இந்த கடமையை செய்வதற்கு எங்களுக்கு பொருளாதாரம் தேவை, பணம் தேவைன்னு சொன்னா நாங்க சம்பாதிக்கிறதும் கடமையாகும், நாங்க உழைக்கிறதும் கடமையாகும் என்றது விளங்கப்படுது. உழைக்கும் சக்தியுள்ள ஒருவர் எவ்வித தொழிலும் ஈடுபடாது ஜகாத்தை எதிர்பார்த்திருப்பதை islam வெறுக்கின்றது. இதுவும் சரி. உழைக்கிற சக்தி இருந்தும் ஒரு உழைக்கல்லன்னு சொன்னால் தொழில் ஈடுபடாது ஜகாத்தை எதிர்பார்க்கிறார் என்றால் அது islam வெறுக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அப்ப இதுல டி மட்டும்தான் பிழை. ஏபிசி ABCE சரி. இப்ப ABCE மாத்திரம் என்றதுதான் சரி.